அப்ப அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட வேண்டுமா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மகளுக்காக கேட்ட துஆக்களின் பரக்கத்து உங்களுடைய பிள்ளைகளுக்கும் கிடைக்கணுமா இல்லையா? இதை கையில் எடுங்கள். முஸம்மில், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான பெயர்களில் ஒன்று முஸம்மில், போர்வை போர்த்தி கொண்டிருப்பவரே எழுந்திரியுங்கள், உத்வேகப்படுத்துகிறான் அல்லாஹ் தஆலா. குமில் லைல இல்லா கலீலா, கொஞ்ச நேரம் நீங்க தொழுவுங்கன்னு அல்லாஹ் தஆலா உத்வேகப்படுத்துகிறான். ஆன்மீகத்தில் உத்வேகப்படுத்துகிறான், அதே போல வாழ்க்கையில் உத்வேகப்படுத்துகிறான், பொருளாதாரத்தில் பின்னடைந்த நிலையிலிருந்து அல்லாஹ் தஆலா உத்வேகப்படுத்துகிறான். எல்லா விஷயங்களிலும் நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உத்வேகப்படுத்தக்கூடிய இறைவன் முஸம்மில் ஓதக்கூடிய உன்னையும் உத்வேகப்படுத்துகிறான். நீ யாருக்காக ஓதுகிறாயோ அந்த பிள்ளையையும் உத்வேகப்படுத்துகிறான். அதனால் அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, முஸம்மில் என்ற சூரா உங்கள் வாழ்க்கையில் தரப்பட்ட ஒரு அரிய பொக்கிஷம். உங்கள் பிள்ளைகளுக்காக.